Ranipettai மாவட்டம் என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா என்பது போன்று என்னம்மா ஐடிஐயை இப்படி குப்பை கூலமாக வைத்திருக்கிறீர்கள், அமைச்சர் வரும் நாளில் கூட சுத்தம் செய்ய மாட்டீர்களா என்று ஐடிஐ முதல்வரிடம் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் கடுகடுத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த புளியமங்கலத்தில் அரசு ஐடிஐ அமைந்துள்ளது. இங்கு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் இன்று திடீர் ஆய்வு நடத்தினார். அப்போது ஐடிஐ முதல்வர் சித்ராவிடம் இந்த ஐடிஐ எப்போது தொடங்கப்பட்டது, எவ்வளவு மாணவர்கள் படிக்கின்றார்கள் என்று கேட்டறிந்தார். அதைத் தொடர்ந்து ஆய்வுக்காக ஒவ்வொரு பணிமனையாக செல்ல முயன்ற போது ஐடிஐயின் தொடக்க பகுதியிலேயே குப்பை கூலங்கள் நிறைந்து காணப்பட்டது. இதை பார்த்து ஆத்திரமடைந்த அமைச்சர் சி.வி. கணேசன், இப்படித்தான் ஐடிஐ வைத்திருப்பீர்களா, அமைச்சர் வரும் நாளில் கூட சுத்தம் செய்ய மாட்டீர்களா என்று கேட்டார். அதற்கு வேலை வாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை ஆணையர் சுந்தரவல்லி ஆட்கள் பற்றாக்குறையால் இதுபோன்று இருப்பதாக தெரிவித்தார். அதற்கு அமைச்சர் சி.வி. கணேசன், இதற்கு எல்லாம் ஐடிஐ முதல்வர் தான் பொறுப்பு ஏற்க வேண்டும், தினமும் ஐடிஐ வளாகத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றார். அதைத் தொடர்ந்து திடீரென அங்கிருந்த கழிவறைக்குள் சென்று இப்படி சுத்தம் இல்லாமல் இருக்கிறதே என்று தெரிவித்தார். பின்னர் ஒவ்வொரு பணிமனையாக சென்று மாணவர்களுடன் கலந்துரையாடினார். பயிற்றுநர்கள் பாடம் எடுப்பதை மாணவர்களுடன் அமர்ந்து கவனித்தார். தரமான பயிற்சியை கொடுத்து இங்கு படிக்கும் மாணவர்களுக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு கிடைக்க செய்ய வேண்டும் என்றார். மேலும் மாணவர்கள் சிலரிடம் ஐடிஐ படித்தால் என்னென்ன வேலைவாய்ப்புகள் உள்ளது என்று தெரியுமா என்றும் கேட்டறிந்தார். ஒவ்வொரு பணிமனையாக சென்று சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அமைச்சர் சி.வி. கணேசன் ஆய்வு செய்தார். ஆய்வைத் தொடர்ந்து ஐடிஐ முதல்வர் மற்றும் அலுவலர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். ஆய்வின் முதலிலேயே என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா என்பது போன்று என்னம்மா இப்படி ஐடிஐ குப்பை கூலமாக வைத்திருக்கிறீர்களே என்று அமைச்சர் கேட்டது அனைத்து அதிகாரிகளுக்கும் மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்தியது. ஆய்வின் போது வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை ஆணையர் சுந்தரவல்லி, ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி மற்றும் அதிகாரிகள், திமுக பிரமுகர்கள் உடன் இருந்தனர்.
பிறகு வேலை வாய்ப்பினை கட்டாயமாக இந்த அரசாங்கம், தமிழ்நாட்டின் முதலமைச்சர்
என்ன மனசுல வச்சுக்கிட்டா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். ஏதோ கொண்டாந்து சேர்த்து விட்டாங்க, இந்த டைம் போகுதுன்னா வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, படிக்க வேண்டியதில்லை. அதுக்கு போயிட்டு வேற ஏதாவது நமக்கு என்ன விருப்பம் இருக்கோ அந்த விருப்பத்தை போய் நிறைவேற்ற. படிக்கல முடியலங்கிறதுக்காக என்ன பண்ணணும்? அக்கறையோடு படித்தாதான் முன்னுக்கு வர முடியும். முதல்ல பிள்ளைகள்ட்ட பேசுங்க. தம்பி எல்லாம் நல்லா படிக்கணும் தம்பி. அதாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா
எந்தெந்த விதத்துல இன்னொரு நீ தமிழ் படிச்சுட்டு வந்தியா? இந்த வருஷம் கவர்மெண்ட் படிச்சியா? நீ வேலைக்கு போயிடலாம், நல்லா படிக்க.
நல்லா போய் சாப்பிட்டீங்களா? எதுல வர பஸ் வந்தியா? பத்துமா?